Praise the Lord. எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க? ஆண்டோட நாமம் மகிமைப்படுவதாக. ஒரே ஒரு விசை இருக்கிற இடத்திலே வலது கரத்தை உயர்த்தி இடது கரத்தை உங்க நெஞ்சிலே வைத்து என்னோடு பேசும் ஆண்டவரேன்னு சொல்லுங்க. வலது கரத்தை உயர்த்தி இடது கரத்தை நெஞ்சிலே வைத்து என்னோடு பேசும் ஆண்டவரே. நாம் ஆராதிக்கிற தேவன் பேசாத கல்லோ மரமோ அல்ல. இந்த இடத்துல இருக்கிற ஒரு சின்ன குழந்தையோட அவர் பேசுவாங்க, ஒவ்வொருவரோடும் அவர் பேசுவாங்க. இப்போ நீங்கள் வாய் திறந்து சொல்லணும், என்னோடு பேசும் ஆண்டவரே, எனக்கு தேவையான ஆலோசனை எனக்கு தாங்கப்பா, என்னை ஒரு நிறைவோடு இந்த இடத்தை விட்டு அனுப்பி வைங்கப்பா. கவலையோடு வந்திருக்கலாம், கண்ணீரோடு வந்திருக்கலாம், பிரச்சனையோடு வந்திருக்கலாம், வியாதியோடு வந்திருக்கலாம், பலவீனத்தோடு வந்திருக்கலாம், பல தேவைகள் மத்தியிலே நொந்து போய் வெந்து வந்திருக்கலாம். ஆனால் இந்த இடத்தை விட்டு நான் போகும் பொழுது ஒரு மன நிறைவோடு என்னை அனுப்புங்கப்பா. வாய் திறந்து பேசுங்களேன் உங்க அப்பா இடத்துல, என்னை மன நிறைவோடு அனுப்புங்கப்பா. என் பலவீனங்கள் எல்லாம் மறையட்டப்பா, என் வியாதிகள் எல்லாம் இப்ப குணமாகட்டப்பா. எனக்குள்ள இருக்கிற அந்த பயம், அந்த திகில் இயேசுவின் நாமத்தில் இப்ப வெளியேறட்டப்பா. உம்முடைய வார்த்தைகளை கேட்க விடாதபடி என்னை பலவீனப்படுத்துகிற பலவீனங்கள் என்னை விட்டு மறைந்து போகட்டப்பா.
விடாதபடி பலவீனப்படுத்துகிற பலவீனங்கள் என்னை விட்டு மறைந்து போகட்டப்பா.
உம்முடைய வார்த்தைகளை கேட்க என்னுடைய காதுகளை விருத்தச்சேதனம் பண்ணும் ஆண்டவரே.
இந்த வார்த்தைகளை கேட்க என்னுடைய காதுகளை விருத்தச்சேதனம் பண்ணும் ஆண்டவரே.
என் இதயத்தை ஒரு நல்ல நிலமாக நீர் மாற்றும் ஆண்டவரே.
இதயத்தை ஒரு நல்ல நிலமாக நீர் மாற்றும் ஆண்டவரே.
விதைக்கப்படுகிற ஒவ்வொரு விதைகளும் என் இதயத்துக்குள்ளே விழட்டப்பா.
விதைக்கப்படுகிற ஒவ்வொரு விதைகளும் என் இதயத்துக்குள்ளே விழட்டப்பா.
அது நல்ல நிலமாக மாறட்டும் ஆண்டவரே.
அது நல்ல நிலமாக மாறட்டும் ஆண்டவரே.
அது நூறும் முப்பதும் அறுபது நூறுமாக கனி கொடுக்கத்தக்க நிலைமையில் ஆசீர்வதிக்கும் ஆண்டவர் என்று சொல்லி எல்லாரும் கரங்களை உயர்த்தி அப்படி ஜெபிக்கும் பொழுது அவருடைய பிரசன்னம் நம்ம மேல் இறங்கி வரப்போவது.
அது நூறு முப்பது அறுபது நூறுமாக கனி கொடுக்கத்தக்க நிலைமையில் ஆசீர்வதிக்கும் ஆண்டவர் என்று சொல்லி எல்லாரும் கரங்களை உயர்த்தி ஜெபிக்கும் பொழுது அவருடைய பிரசன்னம் நம்ம மேல் இறங்கி வரப்போகிறோம்.
உம்முடைய வார்த்தைகள் எங்களுக்கு பிரயோஜனமாய் அமையட்டும்.
நம்முடைய வார்த்தைகள் எங்களுக்கு பிரயோஜனமாய் அமையட்டும்.
அடியானை மறைத்து நீர் வெளிப்படும்.
அடியானை மறைத்து நீர் வெளிப்படும்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமீன்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
சந்தோஷமா மூன்று அல்லேலூயா சொல்லலாமா?
சந்தோஷமா மூன்று அல்லேலூயா சொல்லலாமா?
இன்னும் உரைத்த சத்தமாக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
இந்த உரைத்த சத்தமாக ஆழத்திலிருந்து ஸ்தோத்திரம்.
எத்தனாவது வருஷம் ஐயா இது ஆண்டு விழா?
எத்தனாவது வருஷம் ஐயா இது ஆண்டு விழா?
பதினஞ்சு கம்ப்ளீட்டு, பதினாலு கம்ப்ளீட்டு.
பதினஞ்சு கம்ப்ளீட், பதினாலு கம்ப்ளீட், பதினஞ்சு வயசு
ஓகே, பதினஞ்சு வயசு வாலிப பருவத்துக்குள்ள வந்திருக்கிறோம் நம்முடைய சபை.
வந்திருக்கிறோம் நம்ம சபை.
ஆமீன்.
ஆமென்.
பதினாலு வருஷம் காப்பாத்தின தெய்வத்துக்கு ஒரு நன்றி சொல்லி அடையாளமா கைதட்டி பதினஞ்சாம் வருஷத்துல ஆமீன், ஹல்லேலூயா.
பதினாலு வருஷம் காப்பாற்று கைதட்டி வருஷத்துல ஹல்லேலூயா.
கர்த்தர் நல்லவர். ஆமீன்.
நல்லவர். ஆமென்.
பதினஞ்சு வருஷத்துக்குள்ள இவ்வளவு பெரிய ஒரு வளர்ச்சி நம்முடைய தேவன் நமக்கு தந்தது உண்டானால் வெள்ளூர் வேலூர்ல நம்முடைய சபை ஏவன் சபையாக மாறப்போகுது.
பதினஞ்சு வருஷத்துக்குள்ள வளர்ச்சி தேவன் நமக்கு தந்தது உண்டானால் வேலூர்ல
இதல்ல சபையோட வளர்ச்சி. இன்னும் மகிமையானதை கர்த்தர் செய்ய வல்லவராயிருக்கிறார். அடுத்த வருஷம் கர்த்தருடைய வருகை தாமதமான இது இன்னும் ஒரு மடங்கு அதிகமாக பெருக போகுது. தேவன் அதை செய்வதற்கு வல்லவராகவே இருக்கிறார். அவர் நிச்சயமாகவே செய்வார். நான் அதை நம்புகிறேன். Thank you. நிச்சயமா திடீரென்று இந்த இடத்துல வார்த்தைகள் கொடுக்க வேண்டும் என்று அழைப்பு கொடுக்கும் பொழுது பிள்ளை தகப்பன் என்ற முறையில் எதுவுமே திருப்பி பதில் சொல்ல முடியல. ஆனபடியினால அவருக்கு அந்த டேட்டை கொடுத்து இன்னைக்கு இந்த இடத்தில் வர கர்த்தர் உதவி செய்தார். அழைத்த போதகருக்கும் சபையினுடைய பொறுப்பில் இருக்கிற ஒவ்வொரு மக்களுக்கும் தகப்பனாருக்கும் விசுவாசிகளுக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என்னுடைய நன்றி வாழ்த்தலை தெரியப்படுத்துகிறேன். சுருக்கமான நேரம் என்று தான் சொல்லியிருக்கிறாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நானும் சுருக்கத்துக்காக முயற்சி எடுக்கிறேன். இன்றைக்கு நான் கொண்டு வருகிற செய்தி, உங்கள் குறைவெல்லாம் நிறைவாக்குவார். பக்கத்திற்களை பார்த்து சொல்லுங்க, உங்க குறைவெல்லாம். கொஞ்சம் சந்தோஷமா சொல்லணும், முறைச்செல்லாம் பார்க்கக்கூடாது, கொஞ்சம் சிரிச்சு உங்க குறைவெல்லாம் நிறைவாக்குவார். வெளியே நிற்கிற நீங்கள் ஒருத்தர் ஒருத்தர் சொல்லலாம், உங்கள் குறைவெல்லாம் நிறைவாக்குவார். இன்னும் ஒரு நாலஞ்சு வாட்டி சொல்லுங்க, உங்க குறைவெல்லாம் நிறைவாக்குவார், உங்கள் குறைவெல்லாம் நிறைவாக்குவார். ஓகே, அப்ப இன்னைக்கு நம்ம இதை முடித்து எப்படி போக போறோம்? எப்படி போக போறோம்? ஒரு துளும்பி வழிகிற அனுபவத்தோடு இன்னைக்கு நம்ம போக போறோம். ஆமேன். பதினான்கு வருஷமா நீங்க விட்ட கண்ணீருக்கு, பதினான்கு வருஷமா நீங்க விட்ட குமரல், உங்களுடைய மன்றாட்டு, உங்க ஜெபம், அதுக்கெல்லாம் இன்னைக்கு ஏசப்பா பதில் தருவாராக. ஆமேன். புது வருஷத்துக்கு நீங்க போக ஒரு கடனாளி அவங்களை விட மாட்டேன். பழையதெல்லாம் ஒளிஞ்சு போக போகுது, இன்னைக்கு எல்லாமே புதிதாக மாறப்போகுது. சந்தோஷமா இருக்கிறீங்களா? பிலிப்பியரின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை நம்முடைய ஆலோசனைக்காக எடுத்துக்கொள்வோம். பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி என் குறைவையெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அப்ப ஆண்டவர் இன்னைக்கு அதை செய்வதற்கு வல்லவராயிருக்கிறார். நம்முடைய ஆண்டவரை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது, அவருடைய ஒவ்வொரு அனுபவங்களை நம்ம பார்க்கும் பொழுது, அவருடைய நடத்துதலை பார்க்கும் பொழுது, அவருடைய அன்பை பார்க்கும் பொழுது, அது எப்படி விவரிப்பது, எப்படி சொல்லுவது என்று எனக்கு புரியவில்லை. அவ்வளவு மகிமையானவர் நம்முடைய ஆண்டவர், அவ்வளவு வல்லமை உடையவர் நம்முடைய ஆண்டவர், அவ்வளோ மகத்துவமான காரியங்களை செய்யக்கூடியவர் நம்முடைய ஆண்டவர். இப்ப இந்த இடத்துல ஒரு பெரிய ஒரு காரியம் என்னன்னு கேட்டா, அங்க சொல்றா பாருங்களேன், என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி என்று சொல்லியிருக்கிறாரே. தேவனுடைய ஐஸ்வர்யம் எவ்வளோ என்று யாருக்காகலும் சொல்ல முடியுமா?
எனக்கு கொஞ்சம் நீங்க உதவி செய்தா நான் கரெக்டா முடிப்பேன். நீங்க டிலே பண்ணா ஆராதனை டிலே ஆகும். தேவனுடைய ஐஸ்வர்யத்தை பாஸ்டர் கால்குலேட் பண்ணி சொல்ல முடியுமா? ஏ? வானம் அவருடையது, பூமி அவருடையது, சமுத்திரம் அவருடையது, இந்த காண்கிறதெல்லாம் அவருடையது தான். ஆமீன். இன்னைக்கு இந்த இடத்துல ஒரு ஸ்கொயர் ஃபீட் என்ன ரேட்டு போகுது? மினிமம் ஒரு ஸ்கொயர் ஃபீட் இங்க என்ன ரேட்டு போகுது? ஆயிரத்தி எட்டு ரெண்டாயிரம் ரூபாய் வச்சிடுங்க. அப்படியானா இந்த உலகத்தை முழுவதும் நீங்க கால்குலேட் பண்ணி பார்த்தா இந்த பூமியோட ரேட்டு எவனால கால்குலேட் பண்ண முடியும்? சமுத்திரம் எவனால கால்குலேட் பண்ண முடியும்? ஒவ்வொன்றையும் நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்த்தால் இத்தனைக்கும் சொந்தக்காரி யாரு? நீங்க ஆராதிக்கிற தெய்வம், நான் ஆராதிக்கிற தெய்வம், அவர் தான் எனக்கு அப்பா, அவர் தான் எனக்கு, அவர் தான் உங்களுக்கு. தைரியமா சொல்லணும். அப்ப எங்க அப்பா யாரு? பிச்சைக்காரனா ஐஸ்வர்யவானா? அவருடைய ஐஸ்வர்யத்தின்படி என் குறைய நிறைவாக்க போகிறார். ஆமென். இந்த உலகத்தில் இருக்கிற மொத்த கால்குலேட்டரையும் கொண்டு வைத்து, கம்ப்யூட்டரை கொண்டு வைத்து கணக்கு போட்டாலும் மனிதனா பிறந்த ஒருவனுக்கும் என் அப்பனுடைய ப்ராப்பர்ட்டியோட கணக்கை நிர்ணயிக்கிறதுக்கு எவனுமே கிடையாது. அவ்வளோ பெரிய ஒரு கோடீஸ்வரனுக்கு பிறந்த நீங்களும் நானும் பிச்சைக்காரா இருக்க கூடாது. ஆமீன். சத்தமா சொல்லுங்க. பக்கத்துல இருக்கிறவங்களை பார்த்து கைப்பிடிச்சு சொல்லணும், இவ்வளோ பெரிய கோடீஸ்வரனுக்கு பிறந்த நீ, இவ்வளோ பெரிய கோடீஸ்வரன் பிறந்த நான் பிச்சைக்காரராக இருக்க கூடாது. தைரியமா சொல்லணும், கைப்பிடித்து சொல்லணும். அதான் முக்கியம். உங்களுக்கு பொறாமை இருந்தா கைப்பிடிக்க வேண்டாம், பொறாமை இல்லாதவங்க கைப்பிடிச்சு சொல்லணும். ஆமீன். என்னுடைய ஆண்டவர் யாரு? ஐஸ்வர்யவன். உங்க ஆண்டவர் யாரு? ஆமீன். ஹல்லேலூயா. இன்னைக்கு நமக்கு ஒரு கோடி சொத்துக்கு ப்ராப்பர்ட்டி நமக்கு இருந்தா நான் கோடீஸ்வரன். என்ன சரண்? என்ன சரண்? கோடீஸ்வரன் என்று சொல்லுவாங்க. கர்த்தருக்கு சோதரம். எங்க அப்பா என்ன சொல்லுவாங்க? கர்த்தருக்கு சோதரம். நான் சொல்லுகிற விஷயத்தை நல்லா கவனிக்கணும். நீங்க ஒரு ஏழை குடும்பத்திலிருந்து ரட்சிக்கப்பட்டு சபைக்கு வந்திருக்கலாம். உங்களுக்கு என்ன கரையம் கொடுத்திருக்கிறாங்க ஆண்டவர்? இங்க இருக்கிற ரட்சிக்கப்பட்ட ஸ்நானப்பட்ட ஒரு விசுவாசியோட வேலை எனக்கு சொல்ல முடியுமா? நீ ஸ்நானப்பட்ட பிள்ளை இல்ல. ஸ்நானப்பட்டவங்க யார் இருக்கிறாங்க? யாருமே ஸ்நானப்படவே இல்லையா? ஆ, கொஞ்சம் அதுக்கு இப்படிதான் கை தூக்குறது. சத்தமா உன்னோட ஒருத்தரோட வேலை சொல்லுங்க எனக்கு. மைக்கில் படிக்கிற அம்மா உன் வேலை சொல்லுங்க. உன்னோட வேலை,
அவருடைய விலையில்லாத ரத்தத்தை எனக்காக கொடுத்திருக்கார்.
உன்னோட விலை என்னன்னு நான் கேட்டேன்.
அவருடைய ரத்தம் தான் என்னுடைய
இதெல்லாம் தெரியாம நம்ம கிறிஸ்தவனா வாழக்கூடாது. நம்ம நினைக்கிறோம், நான் ஏதோ ஒரு அஞ்சு அடி ஒரு ஆறு அடி உயரம், எனக்கு ஒரு அறுபது கிலோ வெயிட்டு, ஐம்பது கிலோ சுகரு, எழுபது கிலோ விபி, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், எனக்கு அந்த வியாதி, எனக்கு இந்த வியாதி, நான் ஒரு வாடகை வீட்டில் இருக்கிறேன், கூரை வீட்டில் இருக்கிறேன், குளுக்கோஸ் வீட்டில் இருக்கிறேன், இந்த பிச்சை பாட்டெல்லாம் பாடக்கூடிய ஆட்கள் நீங்கள் கிடையாது. அவருடைய ஒரே ஒரு சொட்டு ரத்தத்தினுடைய விலை இந்த உலகம் முழுவதையும் வித்தாலும் வாங்க முடியாது. அந்த ரத்தம் கொடுத்து தான் கர்த்தர் உன்னை வாங்கி இருக்கிறாங்க. என்னோட பரிசுத்த வேதம் சொல்லுகிறது, இங்க ரட்சிக்கப்பட்டு பாப்டிசம் எடுத்திருக்கிற ஒரு விசுவாசியோட விலை இந்த உலகம் முழுவதையும் வித்தாலும், சொல்லுங்க, அப்ப இந்த சபைக்கு வந்தவங்க எல்லாம் பிச்சைக்காரங்களா கோடீஸ்வரங்களா? கோடீஸ்வரங்க மட்டும் தலைக்கு மேல கைதட்டி அப்பாவை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இந்த தரித்திரம் பிடித்த கையெல்லாம் தட்டக்கூடாது, நல்ல உற்சாகமா தலைக்கு மேல. ஆமா ஆமா, பின்னாடி நாற்காலில் நிறைய பேருக்கு கையும் இல்லை தலையும் இல்லை. நான் என்ன பண்றேன் தெரியல. ஆமா ஐயா, கை இருந்தா தலை இருந்தா நீ கோடீஸ்வரனானா அப்பாவோட பிள்ளையானா கர்த்தரை தட்டி மகிமைப்படுத்தணும். ஆமீன், ஹல்லேலூயா. ஓகே, இப்ப நம்ம சபை யாரோட சபை சொல்லுங்களேன், தைரியமா சொல்லணும். நம்முடைய சபை யார் சபை? கோடீஸ்வரங்க சபை. நம்ம பாஸ்டர் யாரு? கோடீஸ்வரன் சபையிலே பாஸ்டர். ஒரு கை தட்டுங்க அவருக்கு. Praise the Lord. பாட்டு பாடின பாஸ்டர்மாரு கோடீஸ்வரன் சபையிலே பாட்டுக்காரி. பொறாம பார்த்தீங்களா? கையை தட்ட மாட்டீங்க. ஆமீன், Praise the Lord. Pastor, நான் நூறு நாள் வேலைக்கு தான் போறேன், நான் எப்படி கோடீஸ்வரி? நீ ரட்சிக்கப்பட்டா உன்னோட விலை இந்த உலகத்தில் யாராலே நிர்ணயிக்க முடியாது. நம்ம அது ஞானத்திலே புத்தியிலே பயன்படுத்தும் தான் அந்த சந்தோஷத்தை அனுபவிக்க முடியும். அந்த ரத்தம் கொடுத்து வாங்கப்பட்டவங்க தான் நீங்களும் நானும். நம்ம புறம்போக்கு இல்லை, நம்ம பட்டா பூமி தான். ஆமீன் சொல்லுவோமா? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அப்படியான இங்க அவர் என்ன சொல்ற, என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உன் குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் நிறைவாக்குவார். நல்லா கவனிக்கணும். இன்னைக்கு உங்களுக்கு தரப்போற சொத்து நீங்க எங்க கொண்டு வைக்க போறாரோ எனக்கு தெரியல. எவ்வளவு சொத்து கொடுக்கிறாங்களா? தம் தேவன், நம்முடைய தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் நிறைவாக்குவார். அப்ப அவரு கொடுக்கிற ஐஸ்வர்யத்தை நீங்க எங்க கொண்டு வைக்க முடியும்னு நான் கேட்கிறேன். மனசிலாகுന്നില്ല? புரியுதா? வைக்க இடம் கிடையாது. அப்ப இன்னைக்கு நீங்க மாறிட்டு போற சொத்தை எங்க கொண்டு வைக்க போறது நான் கேட்கிறேன். தம்பிங்களே, தங்கச்சிங்களே, எங்க அப்பாவுக்கு காசு இருந்தா என்ன கல்யாணம் கட்டி வச்சிருப்பாங்க, எங்க அப்பாவுக்கு காசு இருந்தா என்ன காலேஜுக்கு விட்டுருப்பாங்க, எங்க அப்பாவுக்கு காசு இருந்தா எனக்கு அப்பா இருந்திருந்தா எனக்கு ஒரு வீடை கட்டி கொடுத்திருப்பாங்க. இந்த ஒப்பாரி எல்லாம் இனி போடவே கூடாது. இதோடு இந்த பதினாலு வருஷத்தோட உள்ள ஒப்பாரி எல்லாம் விட்டுடணும். பதினஞ்சாம் வருஷத்துக்கு எல்லாம் கோடீஸ்வரங்க தான்.
தம்பி மாதிரி சிரிக்கவே மாட்டேன். போங்க பாஸ்டர், நான் படுற பாட்டு நாலு இட்லிக்கு நான் படுற துடிப்பு எனக்கு தான் தெரியும். நீ பெருசா கோடீஸ்வரன் சொல்லிட்டு போயிடுவீங்க, பத்து ரூபாய் கொடுத்துட்டு போவீங்களான்னு கேட்கறான் ஒருத்தன் அங்க உட்கார்ந்து என்ன. அமீன். இயேசு உனக்குள்ள வந்தால் அவர் சாதாரணமான ஆள் அல்ல. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. ஆனா என் தெய்வம் கடைசி சொட்டு ரத்தமும் உனக்காக எனக்காக கொடுத்துட்டு தான் போயிருக்கிறாங்க. ஆமென் சொல்லுவோமா? அவர் போனது எதுக்காக? நான் போய் உனக்கு ஒரு இடத்தை ஆயத்தம் பண்ணதுக்காக போறேன். ஆமென் சொல்லுவோமா? இங்கே உன்னை நான் அழைத்தது உன்னை அனாதையாக விடதுக்கல்ல, இந்த ரூட்டிலே இந்த நாட்டிலே உன்னை பிச்சை எடுக்கிறதுக்கல்ல. இன்னும் குறுகிய நாட்களுக்குள்ள நான் வந்து உன்னை அழைத்து கொண்டு போக, உன்னை வாழ வைக்க, நித்திய காலமா உன்னை மகிழ்ச்சி ஆக வைக்க நான் உனக்கு வீட்டை ஆயத்தப்படுத்துறதுக்காக போயிருக்கிறேன். இங்கேயும் கர்த்தர் வீட்டை கொடுக்கிறார், அங்கேயும் கர்த்தர் வீட்டை கொடுக்கிறார். இங்கே உள்ள வீடு நமக்கு நிரந்தரமான வீடு அல்ல, நமக்கு நிரந்தரமான வீட்டை ஆயத்தப்படுத்த அவர் போயிருக்கிறார். அதனுடைய வேலைகள் எல்லாம் முடிஞ்சிருக்கிறது. அவர் சீக்கிரமாய் வரப்போகிறார். எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க? அப்படியான தேவனை ஆராதிக்கிற பிள்ளைகள், தெய்வத்தை உண்மையா ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள் எவங்கிட்டையும் போய் பிச்சை கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. இவன் கடன் எல்லாம் வாங்கி வச்சுட்டு மக்கள் தலைமையில கட்டி பிச்சை வாங்கி கடனை வீட்டுக்குன்னா அந்த மொழி செத்து போகணும்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. எனக்கு தெரியல. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனா நம்முடைய தெய்வம் அப்படி அல்ல. உனக்கு நான் வீட்டை ஆயத்தப்படுத்துறதுக்காக போறேன். ஹல்லேலூயா. கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கிற தேவனாயிருக்கிறார். எப்படி ஆசீர்வதிப்பாரா? என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் நிற மகிமையிலே நிறைவாக்குவார்.
மகிமையிலே நிறைவாக்குவார், நிறைவாக்குவார்.
ஆமென். அப்ப அவருடைய ஐஸ்வர்யம் எவ்வளவு இருக்குதோ, நான் சொல்ல கவனிக்கணும்.
ஆமென்.
ஆயிரம் ரூபாய் உனக்கு சம்பளமானா ஒரு உண்மையான விசுவாசி டைத்து கொடுத்தா நூறு ரூபாய் கொடுப்பாங்க. பத்தாயிரம் ரூபாய் உங்களுக்கு சம்பளம் வந்தா உண்மையான விசுவாசி எவ்வளவு கொடுப்பாங்க? ஆயிரம் ரூபாய் கொடுப்பாங்க. ஒரு லட்சம் ரூபாய் உனக்கு வருமானம் வந்தா எவ்வளவு கொடுப்பீங்க? பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பாங்க. ஒரு கோடி உனக்கு வருமானம் வந்தா எவ்வளவு கொடுப்பீங்க? பத்து லட்சம் ரூபாய். அப்பதான் நமக்கு இடுப்பு வலி, முதுகு வலி, இடுப்பு வியாதி எல்லாம். பத்து லட்சம் நான் கொடுக்கணுமா கொடுக்கணுமான்னு சொல்லி ஒரு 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 இடுப்பு வரும். ஆனா உண்மை உள்ளவன் ஒரு கோடி வந்தா எவ்வளவு கொடுப்பீங்க? பத்து லட்சம். இதுதான் நம்ம கொடுக்கிறது. அவ்வளோ லட்சத்தை நம்ம அங்க வச்சுட்டு நம்ம கொடுக்கிறது இவ்வளவுதான். என் ஆண்டவர் அப்படி அல்ல. தன்னுடைய ஐஸ்வர்யத்தின்படி தனக்கு எவ்வளவு ப்ராப்பர்ட்டி இருக்குதோ அந்த ப்ராப்பர்ட்டியோட கணக்கை பார்த்து அவர் மகிமையிலே என் குறைகளை நிறைவாக்க வருகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? உங்களால தைரியமா சொல்ல முடியுமா, இந்த வார்த்தை எனக்காக தான் பாஸ்டர். என் குடும்பத்தினுடைய வறுமை மாறப்போகுது, என் குடும்பத்தினுடைய கஷ்டம் மாறப்போகுது, என் கண்ணீர் மாறப்போகுது, என் பாத்திரம் நிரம்பி துளும்பி வழிய போகுது. ஆசீர்வாதத்தின் ஊற்றுக்கண் கர்த்தர் இந்த பதினஞ்சாம் வருஷம் துவக்கத்திலே எனக்கு திறந்து வைக்கிறார் பாஸ்டர்.
ஆமென். என் வறுமை மாறுது, என் வறட்சி மாறுது, என் பட்டினி மாறுது, என் சாபம் மாறுது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? வேகமா வாங்க. உங்களுக்கு இன்னும் விளக்கத்துக்காக ஆதியாகம புஸ்தகத்தை திருப்பிக் கொள்ளுங்க. அதனுடைய நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரத்துடைய இருபத்தி அஞ்சாவது வசனம் பாருங்க.
உன் தகப்பனுடைய தேவனாலே அப்படியாயிற்று.
ஆ, நல்லா கவனிக்கணும். யாரால் ஆயிற்று? உங்கள் உன் தகப்பனுடைய தேவனாலே அப்படி ஆயிற்று.
அவர் உனக்கு துணையாயிருப்பார்.
ஆ, துணையாயிருப்பார் சர்வ வல்லவராலே அப்படி ஆயிற்று.
சர்வ வல்லவராலே அப்படியாயிற்று. அவர் உயர வானத்திலிருந்து
அவர் உயர வா எங்கெல்லாம் ஆசீர்வதிக்க போறாங்கன்னு பார்த்துக்கணும். நோட் பண்ணிடுங்க, எழுதிடுங்க. அவர் உயர வானத்திலிருந்து உண்டாகும் ஆசீர்வாதத்தினாலும் கீழே ஆழத்தில் உண்டாகும் ஆசீர்வாதத்தினாலும் ஸ்தனங்களுக்கும் கர்ப்பங்களுக்கும் உரிய ஆசீர்வாதங்களினாலும் உன்னை ஆசீர்வதிப்பார்.
உண்டாகும் ஆசீர்வாதங்களினாலும் கீழே ஆழத்தில் உண்டாகும் ஆசீர்வாதங்களினாலும் ஸ்தனங்களுக்கும் கர்ப்பங்களுக்கும் உரிய ஆசீர்வாதங்களினாலும் உன்னை ஆசீர்வதிப்பார்.
எல்லாரும் பைபிளை பார்க்கிறீங்களா? பைபிளை கொண்டு வந்தவங்க எப்படி? உன் தகப்பனுடைய தேவனால அப்படி ஆயிற்று, அவர் உனக்கு துணையாயிருப்பார்.
துணையாய்
அவர் உனக்கு யாரா இருப்பாங்க?
துணையாய்
துணையாயிருப்பார். அடுத்தது சர்வ வல்லவரால அப்படி ஆயிற்று.
சர்வ வல்லவராலே
எப்படி ஆயிற்று? இந்த வீடு சொத்து சர்ச்சை வந்து என்னால் ஆவில்லை, யாரால் ஆயிற்று?
சர்வ
சர்வ வல்லவரால் ஆயிற்று. அப்படி ஆயிற்று. அப்புறம் அவ எங்க நல்ல உன்னை ஆசீர்வதிக்க போறது தெரியுமா?
அவர் உயரே வானங்களிலும்
உயர வானத்திலிருந்து உண்டாகும் ஆசீர்வாதங்களினாலும் கீழே ஆழங்களிலிருந்து உண்டாகும் ஆசீர்வாதங்களினாலும் ஸ்தனங்களுக்கும் கர்ப்பங்களுக்கும் உரிய ஆசீர்வாதங்களினாலும் உன்னை ஆசீர்வதிப்பாராக.
ஆசீர்வாதங்களினாலும் கீழே ஆழத்தில் உண்டாகும் ஸ்தனங்களுக்கும் கர்ப்பங்களுக்கும் உரிய உரிய ஆசீர்வாதங்களினாலும் உன்னை ஆசீர்வதிப்பார்.
நான்கு இடத்திலிருந்து உனக்கு ஆசீர்வாதம் வரப்போகுது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நான்கு இடத்திலிருந்தும் நான்கு திசையிலிருந்தும், ஆமீன், கிழக்கு மேற்கு தெற்கு வடக்கிலிருந்து கர்த்தர் உன்னை என்ன செய்ய போகிறார்கள்? ஆசீர்வதிக்க போகிறார். எத்தனை பேர் அது வாங்குறதுக்கு ஆயத்தமா இருக்கிறீங்க?
ஆமென்.
அப்ப இந்த நான்கு திசையிலிருந்தும் ஒரு சுனாமி அடித்து தண்ணி வருகிறது போல இந்த ஆசீர்வாதம் முழுவதும் உங்க மேல உங்க குடும்பத்தை மேல ஊட்டப்படும் பொழுது, ஐயா அம்மா கவனி, அது எங்க கொண்டு வைக்க போறேன்? ஹல்லேலூயா. எங்க கொண்டு? ஒரு தீர்க்க தரிசனமான செய்தி தான் உங்களுக்கு நான் கொடுத்து கொண்டு வருகிறேன். நிச்சயமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென் சொல்லுவோமா? என் தேவன் ஒரு வாக்கு சொன்னால் அது அப்படி ஆகும், அது நடக்கும். அவர் சொல்லே ஆகும், அவர் கட்டளிட நிற்கும். அவருடைய வார்த்தை ஆம் என்றும் ஆமீன் என்றும் இருக்குது. நூற்றி இருபத்தி எட்டாம் சங்கீதத்தினுடைய கடைசி ரெண்டு வசனம் பாருங்க. எங்க இந்த ஆசீர்வாதம் வருது? மாமியார் வீட்டில் தான், மச்சான் வீட்டில் தான், துபாயின்னா, அமெரிக்காவுன்னா, எங்க இருந்து வருது பாருங்க. நூற்றி இருபத்தி எட்டு கடைசி ரெண்டு வசனம்.
கர்த்தர் சியோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார்.
எங்க இருந்து ஆசீர்வதிப்பாங்க? எங்க இருந்து ஆசீர்வதிப்பாங்க?
சியோனிலிருந்து.
மாமியார் வீட்டுக்கு போய் வாங்கிட்டு வாடி இந்த அனுப்புற ஏதாவது ஆம்பளைங்க இருந்தா இன்னைக்கு இது திருந்திடணும்.
எங்க இருந்து உன்னை ஆசீர்வதிக்கிற கர்த்தர்? கர்த்தர் எங்கே இருந்து ஆசீர்வதிக்கிறாங்க? பக்கத்தில் இருக்கிறவங்களை பார்த்து சொல்லுங்க, சீயோனிலிருந்து தான் மாமா நம்மை கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.
இதுதான் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார்.
ஆமென், ஆமென்.
ஆமென். ஆமென்.
அடுத்தது பாருங்க,
நீ ஜீவனுள்ள நாளெல்லாம்
எவ்வளவு நாளைக்கு நீ ஜீவன் உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பாய்.
எருசலேமின் வாழ்வை காண்பாய்.
ஹல்லேலூயா. என்ன வாழ்வை காண்பாய்? எவ்வளவு நாளைக்கு? நீ உயிரோடு இருக்கும் காலம் எல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பாய். அப்படியானா எவங்கிட்ட இப்படி கை நீட்ட வேண்டிய அவசியமே இல்லை. கர்த்தர் உன்னை அழைத்தது உண்மையானால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமீன் சொல்லுவோமா? கர்த்தர் என்ன என் வீட்டை விட்டு அழைக்கும் பொழுது நீங்க யாருமே செய்யாததை நான் செய்திருக்கிறேன். வேத புத்தகத்திலே ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு இவங்க யாரும் செய்யாததை நான் செய்திருக்கிறேன். ஆமீன். கர்த்தர் என் குடும்பத்தை விட்டு என்னை பிரிக்க பார்க்கிறார். எப்படி ஆபிரகாமை பிரித்தேனோ அதே போல தேவன் என் குடும்பத்தை விட்டு என்னை பிரிக்க பார்க்கிறார். ஒரு நாள் செவ்வாய்க்கிழமை காலை பதினொன்று நாற்பத்தஞ்சு மணிக்கு இருநூற்றி தொண்ணூற்றி ஏழு கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு போதகர் என்னை பார்க்க வருகிறார். வந்து, மகனே, இன்றைக்கு நீ உன் மனைவி வீட்டை விட்டு வெளியே வா என்று சொல்லிவிட்டு அவர் போயிட்டோம். அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை அதே டைம் மறுபடியும் அவ்வளவு தூரம் பயணம் பண்ணி மறுபடியும் வந்து நீ உன் மனைவி வீட்டை விட்டு வெளியே வா என்று சொல்லிவிட்டு போயிட்டோம். மூன்றாவது செவ்வாய்க்கிழமை அதே மனுஷன் அவ்வளவு தூரம் பயணம் பண்ணி மூன்றாவது வாரம் என் வீட்டுக்கு வந்து, இன்றைக்கு நீ இறங்காத பட்சத்தில் உனக்கு இது கடைசி ஆலோசனை, ஒரு மரணம் உன் வீட்டுக்குள்ள நடக்கும் என்று சொல்லுகிறார்கள். நான் என்ன செய்ய முடியும்? எங்க அப்பா என்னை ரூமிலே போட்டு பூட்ட ஆரம்பித்தது. எங்க அப்பா சத்தால் என்னை வெளியே விட மாட்டேன். எங்க அப்பா மரிக்கும் போது நாங்க ஏழு பிள்ளைங்க, அஞ்சு ஆணு ரெண்டு பெண்ணு, அஞ்சாவது பிறந்த பிள்ளை நான். என்னை அப்பா வெளியே விட மாட்டேன். அப்பா சொல்ற, நான் மரிக்கிற வரைக்கும் நீ என் கூட தாடா இருக்கணும். ஆண்டவர் சொல்ற, நீ வெளியே வாடா. நான் இப்ப யாருக்கு கீழ்ப்படுகிறது? யாருக்கு நான் இப்ப கீழ்ப்படுகிறது? நான் இறங்காவிட்டா ஒரு மரணம் நடக்கும் என்று ஆண்டவருடைய ஆலோசனை. அந்த ஊழியக்காரன் போயிட்டாங்க. என் மனைவி முதல் குழந்தை ஏழு மாதம் வயிற்றிலே பிரெக்னண்டா இருக்குது. ஏழு மாசம் வயிற்றிலே குழந்தை. நான் எங்க போவது? அந்த மாசம் கடைசி இருபத்தி ஏழாம் தேதி அவங்களை பிரசவத்துக்காக வீட்டுக்கு அனுப்பணும். ஏழாம் மாசம் அங்கெல்லாம் கேரளாவிலே பிரசவத்துக்கு அனுப்புவாங்க. ஏழாம் மாசத்தினுடைய இருபத்தி ஏழாம் தேதி வரும்பொழுது அந்த டேட்டை குறித்திருக்கிறோம். பிரசவத்துக்கு அனுப்பதுக்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆண்டு சொல்ற, வீட்டை விட்டு வெளியே வா. நல்லா கவனிக்கணும் நான் சொல்றது. அந்த ஆண்டோட வார்த்தை கேட்டு நான் என் மனைவியுமா எழும்பி நின்று ஒரு எங்களால தெரிஞ்ச ஒரு ரெண்டு பாட்டு பாடி வேதத்திலே ஒரு பகுதி நாங்கள் வாசித்து நாங்கள் வீட்டிலே உடுத்த வஸ்திரத்தோடு வீட்டை விட்டு இறங்கிட்டோம். எங்களுக்கு மாத்து வஸ்திரம் எடுக்கல, எங்களுடைய எந்த பொருட்கள் எடுக்கல, எனக்கு கல்யாணத்துக்கு கிஃப்ட் வந்ததுக்கு கணக்கே கிடையாது. ஒரு சீப்பு தலைவாரதுக்கு எடுக்காம, பல்லு விளக்குறதுக்கு ஒரு பிரஷ் எடுக்காம, உடுத்த துணியோடு ரெண்டு பேருமா சேர்ந்து கையை பிடித்து ஜெபம் பண்ணி வீட்டை விட்டு வெளியே வந்துட்டோம்.
இருக்கிற சொத்து ஏழு மாசமான குழந்தை வயிற்றில் இருக்குது. எங்க போவேன்? இந்த பிள்ளை எங்க கொண்டு தங்க வைப்பேன்? அடுத்த மாசம் எப்படி, அடுத்த நாள் எப்படி பிரசவத்துக்கு அனுப்புறது? யாரு பிரசவத்தை பார்ப்பாங்க? யாரு உதவி செய்வாங்க? அப்படி நாங்க பைத்தியக்கார மாதிரி இறங்கிட்டோம். வர வழியில என்னோட நண்பன் ஒருவர் வரும்போ அவரோட பாக்கெட்ல நான் கை போட்டா ரெண்டு ரூபாய் கிடைச்சது. ரெண்டு ரூபாய் கிடைச்சது. அப்ப எங்களுடைய இருக்கிற அந்த சூழ்நிலைக்கு அப்படி ஒருத்தன் பாக்கெட்ல கை போடக்கூடாது. நாங்க நல்ல ஸ்டாண்டர்டான ஃபேமிலி, இஷ்டத்துக்கு சொத்து, எங்களுக்கு எந்த குறையும் கிடையாது. அப்படின்னா அவன் பாக்கெட்ல போட்டு ரெண்டு ரூபாய் எடுக்கிறது இல்லை, சாதாரண காரியம் அல்ல. ஆனா அந்த ரெண்டு ரூபாய் எடுத்து வெளியே வந்து ஒரு ஹோட்டல் என் மனைவிக்கு ஒரு தோசை ஒரு டீ வாங்கி கொடுத்து அப்படி அவங்களை அழைத்து கொண்டு அவங்களோட மூத்த அண்ணன் வீட்டிலே கொண்டு விட்டுட்டு நான் சர்ச்சுக்கு போவதுக்காக பிளான் பண்றோம். ஒரு சாதாரண விசுவாசி, மூணு வருஷ அனுபவம் தான் எனக்கு இருக்குது. விசுவாசத்தில் வந்து மூன்று ஆண்டு கால அனுபவம் தான். உங்க மாதிரி வளர்ச்சியான ஒரு விசுவாசி அல்ல, வேதத்தை கற்றவன் அல்ல, ஊழியக்காரன் அல்ல, தீர்க்கதரிசி அல்ல. மூன்று மா மூன்று வயது பிராயமான ஒரு விசுவாசி என்று குழந்தை என்று வைத்துக் கொள்ளுங்க. அந்த நேரத்தில் நாங்கள் வெளியே வந்தோம். வந்து அவங்களை அங்க கொண்டு போனா அவங்க அண்ணங்காரன் ஃபுல் தண்ணி ஃபுல் குடியில இருந்து என்னென்ன பேச முடியுமோ அவ்வளோ திட்டி அந்த பிள்ளை ஏசி பேசினாங்க. அவர் சகித்தங்கிருந்து நான் ஆலயத்தில் வந்து பாஸ்டரோடு கூட உட்கார்ந்து ஜெபம் பண்ணி அப்படிப்பட்ட பாடெல்லாம் நாங்கள் சகித்து ரோட்டில் படுத்து, எங்க வீட்டில் வேலை செய்கிற வேலைக்காரன் வீட்டு வராந்தையில் ஆறு மாசம் படுத்து, மரத்தடியிலே படுத்து, ஃபாரஸ்டிலே படுத்து, பிளாட்பாரத்திலே படுத்து இப்ப உங்க முன்னாடி நிற்கிறேன். ஆமீன் சொல்லுவோமா? உங்க முன்னாடி வந்து நிற்கிறேன். இன்னைக்கு உலகம் முழுவதும் அறியப்படுகிற மனுஷனாய் கர்த்தர் என்னை வைத்திருக்கிறார். உலகம் முழுவதும் அறியப்படுகிற மனுஷனாய் தேவன் என்னை கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். எனக்கு எந்த குறையும் கர்த்தர் வைக்கல. ஆமீன் சொல்லுவோமா? என்னை கர்த்தர் நல்லா வச்சிருக்கிறான், என்னை கர்த்தர் அற்புதமா வச்சிருக்கிறான், என்னை கர்த்தர் அதிசயமா வச்சிருக்கிறான். எனக்கு எந்த குறையும் இல்லை. காரணம், நான் ஆராதிக்கிறவர் இன்னார் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். என்னை அழைத்தவர். பாருங்களேன், நான் அந்த வீட்டை விட்டு வெளியே வந்துட்டோம். என்னோட பங்கு, சொத்து, ப்ராப்பர்ட்டி, என்னோட ஓகரி எனக்கு வர வேண்டியது இன்னைக்கு எத்தனையோ கோடியோட சொத்து. கடந்த மாசம் நாங்கள் இங்கிருந்து கேரளாவுக்கு சென்றிருந்தோம். எங்க சபையில் ஒரு தம்பி தான் வண்டி ஓட்டி வந்தாங்க, ஜெபின்னு சொல்லு தம்பி. அவன் வந்து எல்லாத்தையும் பார்த்து, டாடி உங்களுக்கு பைத்தியமா டாடி, இதெல்லாம் விட்டுட்டா நீங்க வந்தீங்க, இதெல்லாம் எப்படி விட்டு நீங்க வந்தீங்க டாடி, இவ்வளவு ப்ராப்பர்ட்டி, மம்மியோட சொத்தெல்லாம் போய் பார்க்கிற, மம்மி இவ்வளவு பெரிய பெங்களாவா, இவ்வளவு பெரிய வீடா நீங்க விட்டு வந்தீங்க டாடி, இவ்வளவா நீங்க விட்டு வந்தீங்க. ஹல்லேலூயா. ஏடா அது விட்டு வர காரணம், அது ஒரு அற்பமானது, அது சொற்பமானது. உன் பார்வைக்கு அது பெரிய பெங்களாவா இருக்கலாம், பெரிய எஸ்டேட்டா இருக்கலாம், ஆனா எங்க அப்பன் எனக்கு கொடுக்கிறது அவருடைய ஐஸ்வர்யத்தின்படி. ஹுராபா கலாபா ஷபானா நீதாரா தியாலாபா, என் அப்பன் கொடுக்கிறது அவருடைய ஐஸ்வர்யத்தின்படி என் குறைகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் நிவர்த்தி செய்கிற ஒரு தேவன் தான் என்னை அழைத்து வந்திருக்கிறார். நாளைக்கு மாத்ததுக்கு அந்த பெண்ணுக்கு ட்ரெஸ் இல்ல, மாத்ததுக்கு எனக்கு ட்ரெஸ் இல்ல, படுக்கிறதுக்கு பாய் இல்ல, படுக்கிறதுக்கு வீடு இல்ல, குடிக்கிறதுக்கு தண்ணி இல்ல, சாப்பிடறதுக்கு ஆகாரம் இல்ல. ராவந்தால் எங்க போய் படுக்கிறது? ஆமென். அதுதான் இயேசுவினுடைய அழைப்பு.
ஆபிரகாம் அப்படிதான் இறங்கி வந்தாரா? நிறைய வாரிட்டு தானே வந்தாங்க. ஏ எல்லாரும் வாரிட்டு, கா- ஜோஷுவா எல்லாரும், காலேபு எல்லாருமே, யாக்கோபு ஏமாத்திட்டு தானே வந்தேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் ஒண்ணுமே துருவங்கள் எடுக்கல. இன்னைக்கு என் ஃபேமிலியில ஏழு மக்கள், அவங்க ஃபேமிலியில ஒன்பது பிள்ளைகள், எல்லாரையும் காட்டிலும் கர்த்தர் எங்களை தான் உயர்த்தி வச்சிருக்கிறார்.
ஆமென். அல்லேலூயா. ஆமென்.